வணக்கம் மக்களே, நான் தான் உங்களை மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. எதுக்காக தண்டவாளத்துக்குள்ள நடுவில் ஒவ்வொரு கல்லுக்கு நடுவுலையும் சரி, இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கம் ஜல்லிக்கல் கொட்டுறாங்க அப்படின்னு என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து என்னென்னா, எதற்காகனா ஆக்சுவலாக வந்து ட்ரெயின் நார்மல் ஸ்பீடு நூற்றி எண்பதுலேருந்து நூ முந்நூறு வரைக்கும் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன் ட்ரெயின். அந்த ட்ரெயின் வேகமாக போகும்போது தண்டவாளம் நகன்றக்கூடாது அப்படின்றக்காகத்தான் வந்து இந்த ஜல்லிக்கல்லே கொட்டுறாங்க. நீங்கள் சொல்லுவீங்க மெட்ரோ ட்ரெயினில் மேலெல்லாம் வந்து பாலத்தில் வந்து ஜல்லிக்கல்லாம் கொட்டலையே அப்படின்னு. அப்போ வந்து அது காங்கிரீட்டாக ஃபுல்லாக வந்து அடாப்ட் பண்ணியிருக்கனால அது அவ்வளோ சீக்கிரமாக நகலாது. அந்த இடத்துல வந்து ட்ராக் போடும்போது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஆனால் கீழே வந்து ரோட்லேயே வந்து நீங்கள் ட்ராக் போடும்போது ஜல்லிக்கல் கொட்டாமல் இருந்துச்சுன்னா ட்ராக் வந்து நகன்று விடும். அதே மாதிரி பழைய ஜல்லிக்கல்லை வந்து ஏன் எடுக்கிறாங்கன்னா, பழைய ஜல்லிக்கல்லை வந்து எதா ஒன்று விதையோ போட்டு செடி கிடி வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக தான் அதை ஒதுக்கிட்டு புதுசாக ஜல்லிக்கல் கொட்டுறாங்க. இதுதான் அந்த விஷயம் மக்களே. நன்றி.